Ayyanar media YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சிந்திக்க இருக்கக்கூடிய தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா விதுரர். இவரை பற்றின ஒரு சின்ன அறிமுகம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இவர் முன்னாடி அர்ஜுனனோட காண்டிபம், கர்ணனோட பராக்கிரம் பொருந்திய வித்தைகள், புஜபல பராக்கிரம் பொருந்திய வீரத்தின் அடையாளமாய் யுத்த தழும்பேறி பல தலைமுறைகளை கண்டு யாருக்கும் அஞ்சாத சிங்கமாய் விற்றிருக்கும் பீஷ்மரும், அந்தணர் வம்சத்தில் பிறந்து வேதம் போதுவதற்கு பதிலாக காண்டிபம் ஏந்திய கைகளுடன் துரோணரின் புத்தி சாதுரியமும், நூறு வீரர்களையும் ஒரு கணப்பொழுதில் துவம்சம் செய்யும் பீமனின் பராக்கிரமும், யுதிஷ்டிரரின் தர்மமும் காக்கும் தலைமை பண்பும் இவரிடம் மண்டியிடும். ஏன் சகுனியின் சூழ்ச்சியே இவரிடம் ஆட்டம் காணும். அது மட்டுமா, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே இவரை விட்டால் மகாபாரத போரையே மாற்றி விடுவார் என பார்த்து பயந்த ஓர் உன்னத வீரன், புத்திசாலி, யுத்த வியூகம் வகுப்பதில் வல்லமை மிக்கவர் யார் தெரியுமா? அவர்தான் நம் விதுரர். நம் இன்றைய நாம் சிந்திக்க இருக்கும் தலைப்பின் தலைவன். அவரை பற்றி நாம் இன்று சிந்திக்க இருக்கிறோம். இவ்வளோ த திறமைகள் இருந்தும் இவ்வளோ பராக்கிரமங்கள் இருந்தும் ஏன் யுத்தத்தில் க கலந்துக்கல அப்படிங்கிறத பற்றி நம்ம தெ தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா, போன ஜென்மத்தில் ஒரு முனிவர் கொடுத்த சாபம் தான் அதுக்கு காரணம். அது என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ விளக்கமாக பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் வந்து அதாவது மாண்டவியர் அப்படிங்கிற ஒரு முனிவர் வந்து ஒரு ஆசிரமத்தில் தங்கி நேர்மையாக நியாயமாக வாழ்ந்து முறையாக தியானங்கள் யாகங்கள் மூலமாக கடவுள்களை தினசரி சிந்தித்து தர்ம வழியில் நடக்கும் ஓர் அற்புதமான ஒரு முனிவராக திகழ்ந்திருந்தார். அப்போது ஒரு நாள் இரவு பொழுது அரச அந்த நாட்டு அரசரின் கஜானாவிலிருந்து நிறைய பொன் பொருள் நகைகளை திருடிய திருடர் கூட்டம் ஒன்று இவர் தியானத்தில் ஆழ்ந்த தியானத்தில் இருக்கும்போது இவருடைய ஆசிரமத்துக்குள் புகுந்து விட்டது. அந்த மாதிரி உள்ளே போனதுக்கப்புறம் இவருக்கு அவங்க உள்ளே போனது தெரியாது. இவர் நல்ல தியானத்தில் இருந்திருக்கார். இப்போ தியானத்தில் இருக்கும்போது இவ இவருக்கு பின்னாடி அந்த கூட்டத்துக்கு பின்னாடி விரட்டிட்டு வந்த ராஜாவோட அடியாள்கள் வந்து அவ அங்கே அந்த ஆசிரமத்தில் போய் அந்த அவங்கள பிடிச்சிட்டாங்க. அந்த கையும் களவுமா அங்கே பணம் நகை எல்லா செல்வங்களையோட திருடர்களை பிடிச்ச உடனே அப்போ அவங்களுக்கு வந்து இந்த முனிவர் தான் சொல்லி இவங்களை வந்து திருட சொல்லியிருக்காரு, இதுக்கு இந்த கூட்டத்துக்கு தலைவரே இவர் தான் அப்படின்ட்டு அவங்க முடிவு எடுத்துருந்தாங்க. அந்த நேரத்தில் இவங்களும் இந்த திருடர்களும் அதற்கு எதுவுமே சொல்லலை. அவங்க வாட்டில் இருந்திருக்கிறாங்க. அது ராஜ்யசபைக்கு போயிருக்கு, அதுக்கு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அப்போது இப்படி ஒரு முனிவராக இருந்து இந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சதுக்காக இவரை வந்து கழு மரத்தில் ஏற்றுங்க. கழு மரம்னா உங்களுக்கு நல்லா தெரியும். ஊசியான மரத்தில் வந்து நேராக பத்மாசனத்தில் தியானம் இதுக்கு மாதிரி அவங்கள மேலே உட்கார வச்சு கழு மரத்தில் ஏற்றிடுறாங்க. கழு மரத்தில் ஏற்றுனது மட்டும் இல்லாமல் அவரை வந்து நாலாபுறங்கள் இருந்தும் ஈட்டியால் குத்துறாங்க, இந்த மாதிரி சித்திரவதை செய்கிறாங்க. அவரை ஒத்துக்கிட சொல்கிறாங்க. அவர் நான் அவர் எதுவுமே சொல்லலை. அப்போது அந்த திருடர்கள் வந்து நம்ம செஞ்ச தப்புக்காக இந்த முனிவர் ஏன் இவ்வளோ கஷ்டப்படணும் அப்படின்ட்டு அவங்களே வந்து இவருக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்ட்டு இவங்க அரசர்கிட்ட சொல்கிறாங்க. அரசர் இதை கண்டு நீங்கள் சொல்லியிருக்கலாமே அப்படின்ட்டு சொல் சொல்லி அவரை விடுவிக்கிறாங்க. விடுவித்து அந்த வரும்போது அந்த முனிவர்கிட்ட வந்து இவங்க திருடர்கள் மன்னிப்பு கேட்காங்க, எங்களால் தானே உங்களுக்கு இந்த நிலைமை அப்படின்ட்டு. அப்போ வந்து அவங்கக்கிட்ட அது உங்களோட தப்பு எதுவும் இல்லை, இது கர்ம பலன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துடுறாரு. வந்துட்டு அவர் ஆசிரமத்தில் தியானம் பண்ணுறார். தியானம் பண்ணும்போது அவர் முன்னாடி தர்ம ப தேவன் தோன்றார். அப்போ தோன்றின உடனே எதுக்கு எனக்கு இந்த நிலைமை, நான் எந்த தப்புமே செய்யலையே, நான் முறை எதனால் எனக்கு இவ்வளோ பெரிய ஒரு தண்டனை கிடச்சிச்சு அப்படின்ட்டு அவருக்கு கேட்கும்போது அதுக்கு தர்மதேவன் சொல்கிறாரு, உன்னோட நாலு வயசில் வந்து நீ வந்து சின்ன சின்ன பூச்சிகளுக்கு வந்து வைக்கோலால் கொ குத்தி கொடுமைப்படுத்தின, அதுக்கு தான் இந்த தண்டனை என்று தர்மதேவன் சொல்றாரு. இவ்வளோ நேரம் அமைதியாக இருந்த அந்த முனிவர் ரொம்ப கோபத்தோட, அறியாத வயசுல செஞ்ச ஒரு சிறு குற்றத்துக்காக இவ்வளோ பெரிய தண்டனையா, இது நியாயமா என்றார் மாண்டவியர். அதுக்கு தர்மதேவன் வந்து கர்ம வினைப்பயன் என்றார். அப்போ த தர்மதேவன்னா யார்? யமதர்மராஜா தான். இப்போ யமதர்மராஜாட்ட வந்து மாண்டவியர் வந்து கோபமாக வந்து ஒரு சாபம் கொடுத்துருந்தார். மிகப்பெரிய ஆட்சியில் இளவரசனாக பிறப்பா, ஆனால் அரியணை ஏறாமல் அவமானப்படுத்தப்படுவீங்க. உங்களிடம் நீதி வழங்குவதற்கு எல்லா தகுதியும் இருக்கும், ஆனால் உங்களுடைய நீதி ஏற்காமல் புறக்கணிக்கப்படும். ஒரு பிரச்சனையை தட்டி கேட்கக்கூடிய எல்லா தகுதியும் இருக்கும், ஆனால் த தகுதி தாழ்த்தப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு நீங்கள் நிர்கதியாக நிற்பீர்கள் என்று சாபம் கொடுக்கப்படி கொடுக்கிறார். அந்த சாபத்தின்படிதான் தர்மதேவன் தான் விதுரரா அடுத்த ஜென்மத்தில் இங்கே வந்து அவதரிக்கார். அவர் எப்படி அவரோட பிறப்பு நிகழுதுன்னா, அஸ்தினாபுரத்தோட அரசிகளான அம்பிகா, அம்பாலிகா ஆகியோரின் பணிப்பெண்ணான பராஷ்ரமி இவருக்கு மகனாக பிறக்கிறாரு. வியாசருக்கும் அப்பணிப்பெண்ணுக்கும் பிறந்த இந்த திருதராஷ்டிரனுக்கும் பாண்டுவுக்கும் சகோதரன் முறை. அதாவது இவர் வந்து பாண்டவர்களுக்கும் கௌரவருக்கும் சித்தப்பா. அதே போல் விதுரர் வந்து ஒரு வாலிப பிராயம் ஆகிறாரு. இப்போ திருதராஷ்டிரர், பாண்டு, விதுரர் மூன்று பேருக்கும் இங்கே அரசபையில் வந்து பட்டாபிஷேகத்துக்காக மூன்று பேரும் நிப்பாட்டப்பட்டு திருதராஷ்டிரனுக்கு வந்து பட்டாபிஷேகம் நட நடத்துவதற்கு ஏற்பாடு செய்கிறார்கள். அப்பொழுது விதுரர் வந்து அவர் சொல்றார், நம்ம திருதராஷ்டிரன் வந்து கண் பார்வை இழந்தவர். இவர் எப்படி நம்ம ம- மக்கள் நியாயம் கேட்டு வரும்போது அவருடைய முக முகப்பாவனைகளை பார்த்து அவர்கள் வந்து தப்பு செய்தார்களா இல்லையா, அல்லது அவர்கள் விடும் கண்ணீர்கள் உண்மை உள்ளதா இல்லையா என்பது பார்த்து அறிந்து அரசனானவன் நீதி கொடுக்க வேண்டும். அப்படி பார்வையற்ற ஒருவர் எப்படி இதற்கு வந்து நீதி வழங்க முடியும் அப்படின்ட்டு அங்கே வந்து மன்றாடுறாரு, அதாவது வாதாடுறார். அப்போ வாதாடும்போது அதுக்கு வந்து ஒரு கலகம் ஏற்பட்டு இறுதியில் பாண்டுவை அரசனாக்கி விடுகின்றார். பின் சிறிது காலம் கழித்து பாண்டுவோட வனவாசம் செல்கிறார். பின் பிறகு பாண்டு இறந்து விடுகிறார். அதுக்கப்புறம் மீண்டும் திருதராஷ்டிரன் வந்து அரசனாக பொறுப்பேற்று அவருடைய தாயார் வந்து, தாயார்னா ராஜமாதா, ராஜமாதா வந்து உன்னுடைய தமையன் அரசாளட்டும், நீங்கள் மந்திரிகளாக அவர்களுக்கு பக்கபலமாக இருங்களேங்கிற மாதிரி அந்த மாதிரி திருதராஷ்டிரன் வந்து ஆட்சி நடத்துகிறாரு. ஸோ இவர் வந்து பிரச்சனையை அந்த அவருடைய சாபத்து மாதிரி இந்த இது நடக்குது. அதுக்கப்புறம் வந்து இவருக்கு தெரிஞ்சு இந்த அரக்கு மாளிகையில் வந்து இவங்க பஞ்சபாண்டவர்களும் குந்தி தேவியும் அதில் சிக்கும்போது அந்த இதை வந்து முன்கூட்டியே அதை கணித்து இந்த ப மாளிகை வந்து அரக்கால் உருவாக்கப்பட்டது, இதில் வந்து சகுனியின் சூழ்ச்சி உள்ளது என்று தன்னுடைய தம் அண்ணனுடைய பிள்ளைகளையும் ம அந்நியரையும் முன்கூட்டியே அதை தெ தெரிந்து கொண்டு அவர்களை காப்பாற்றுவதும் விதுரர் தான். அதன் பின் பெண்களுக்கு நடத்தப்படும் அநீதிகளை வந்து பொறுக்க பொறுக்காமல் அதற்கு குரல் கொடுக்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு வீரன் இவர். எப்படி என்றால், பா பாஞ்சாலியின் துயிலுரியும் போது அங்கு இருந்து பிதாமகர் பீஷ்மர் மற்றும் துரோணாச்சாரியார், கிருபாச்சாரியார், த கர்ணன் போன்ற பல ச சபையில் வந்து பல வீரர்கள் ஞானிகள் வீற்றிருக்கும் போது கூட யாருமே தட்டி கேட்கவில்லை. அந்த நேரத்தில் விதுரர் தான் இது வந்து அநீதி, இது வந்து இத்தனை ஆண்களுக்கு முன்பு ஒரு பெண்ணின் துயிலுரிவது வந்து அநாகரிகமான செயல், இதை செய்யக்கூடாது என்று துரியோதனனை எச்சரித்தார். அதே போல சபையை விட்டு வெளியேறினார். பின் அதற் அதற்கடுத்து துரியோதனோட பகையை அவர் சம்பாதிச்சுக்கிறாரு. அதே போல் பின் கிருஷ்ணர் தூது வரும்போது, அதாவது கிருஷ்ணர் வந்து ஒவ்வொருத்தருக்கும் எப்படி ஒவ்வொருத்தங்களோட முடிவை நிர்ணயிக்கணுங்கிறது மகாபாரத யுத்தம் தொடங்குவதற்கு முன்னாடியே எல்லாத்தையும் முடிவு பண்ணிட்டார். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வீக்னஸ் இருந்துச்சு, அவங்க பண்ணக்கூடிய தப்புகள் இருந்துச்சு, அதை பொறுத்து அவங்களுடைய முடிவு அவர் முன்கூட்டியே நிர்ணயிச்சிட்டார். ஆனால் விதுரர்கிட்ட என்ன அப்படின்னா, அவர் வந்து எந்த விதமான களங்கமும் இல்லாத ஒரு நபர். ஏன்னா அவர் வந்து தர்ம தேவன் யம தர்ம ராஜாவோட அவதாரம். ஸோ அவர்கிட்ட எந்த விதமான களங்கமும் இல்லை. அதேபோல் அவர்கிட்ட இருக்கக்கூடிய அஸ்த வில் வந்து என்னன்னா நாராயண நாராயண நாராயணி வில்லுன்னு சொல்லப்படுது. அந்த நாராயணி வில்லுங்கிறது மகா மகாவிஷ்ணுவுடைய வில். அதேபோல் அர்ஜுனனோட இருக்கக்கூடிய வில் வந்து காண்டிபம், பிரம்மதேவர் அளித்த will. So இந்த காண்டிபத்தை வச்சு இவ அர்ஜுனன் போர் புரிஞ்சாலும் தன்னோட ஆயுதமான, அதாவது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரோட ஆயுதமான நாராயண வில் எதிர்த்து நிற்கும்போது அதை சமாளிப்பதுங்கிறது அர்ஜுனனால் முடியாது. ரெண்டாவது, யுத்த வியூகங்களை வகுக்கிறதுல வந்து விதுரர் வந்து மிகவும் திறமைசாலி. அதேபோல் சூழ்ச்சிகளை எளிதில் அதை முறியடிக்கும் வல்லமை மிக்கவர். இப்படி எல்லா விதத்துகளையும் விதுரர் வந்து மிகவும் திறமைசாலியாக இருந்தார். அதனால் அவரை வந்து போர்லேருந்து எப்படி நீக்கணும், அவர் உள்ளே வந்தார்னா கண்டிப்பாக பாண்டவர்கள் வந்து கொல்லப்படுவாங்க, மகாபாரத போரோட முடிவே மாறுபடும் மாறும் அப்படிங்கிறத உணர்ந்து அத்தனை பேருக்கும் ஒவ்வொரு பேருக்கும் ஒவ்வொரு சூழ்ச்சியான முறையில் முதல்ல கிருஷ்ணர் நிர்ணயிச்சிட்டார் அவங்கள அவங்கள மரணத்தை. ஆனால் விதுரரை மட்டும் என்ன பண்ணாருன்னா, ஏன்னா விதுரர் வந்து எந்த தப்புமே செய்யலை, அதனால் விதுரரை வந்து அந்த இடத்துல இருந்து பிரிக்கிறதுக்காக மகாபாரத போர்னு முடிவாகி போச்சு. அங்கே அப்போ அரச தூதுவராக வராரு. அரச தூதுவராக வரும்போது அன்று இரவு தங்குவதற்கு வந்து விதுரரோட வீட்டை வந்து தேர்ந்தெடுக்கிறார். தேர்ந்தெடுத்து அன்று இரவு தங்கி அடுத்த நாள் சபையில் வந்து நிறைய துரியோதனனுக்கு எடுத்து கூறுகிறார், பாண்டவரோட நிலைமை என், அவர்களுக்கு நீ ஒரு ஒரு ஊர் ஒரு ஊரையாவது கொடு அப்படிங்கிற அளவுக்கு இறங்கி பேசுகிறாரு. இல்லை ஒரு ஐந்து வீடுகளையாவது கொடு, அதாவது ஐந்து ராஜ்யங்கள், ஐந்து ஊர், ஐந்து வீடு அளவுக்கு அவர் இறங்கி பேசுகிறார். துரியோதனன் ஊசி முனை இடம் கூட கிடையாதுன்னு சொல்கிறாரு. ஸோ இதனால் போர் தான் முடிவு அப்படின்ட்டு அவர் முடிவு பண்ணிட்டு போயிடுறார். அப்போ அடுத்த நாள் இவர் அங்கேருந்து கிளம்பும்போது, அதாவது பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் கிளம்பும்போது அவரோட தேரோட்டி வந்து கேட்காங்க, ஏன் நீங்கள் விதுரர் வீட்டை செலக்ட் பண்ணீங்க அப்படின்ட்டு கேட்காங்க. அப்போ கேட்கும்போது இவர் ஸ்ரீகிருஷ்ணன் சொல்கிறார், நான் ஏன் செலக்ட் பண்ணேன்னு இப்போ அங்கே ராஜ்யசபையில் நடக்கக்கூடிய வாக்குவாதம் அதற்கான முடிவை சொல்லும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அப்போ அங்கே விதுரருக்கும் இங்கே மற்ற சபையில் இருக்கவங்களும் துரியோதனன்ட்ட எடுத்து சொல்கிறாங்க, நீ செஞ்சது தப்பு, இந்த மாதிரி போர் வேண்டாம், போர்னால ரெண்டு பக்கமே இழப்புகள் இருக்கும், இதில் வந்து போர் ஆரம்பிச்சுட்டுனா அதில் வந்து இழப்புகளை யாராலையும் தடுக்க முடியாது அப்படிங்கிற நல்ல நாலு நல்ல வார்த்தையை சொல்லுதாங்க. அவருக்கு துரியோதனனுக்கு வந்து எதுவுமே அவர் வந்து காதில் வாங்கலை.
எல்லாரும் சொல்லும்போதும் அதை வந்து ஒரு ஒரு காது கொடுத்து கேட்டார். ஆனால் விதுரரும் அதே மாதிரி ஒரு நல்ல வார்த்தையை சொல்லி இது பண்ணும்போது அவர் வந்து கேட்கல. ஏன் கேட்கல அப்படின்னா, ஏற்கனவே பாஞ்சாலி துயிலுரியும் போது விதுரர் தான் அதில் வந்து இனி பண்ணுற தப்புன்னு சொல்லி சபையை விட்டு வெளியேறி இது பண்ணார். அதில் வந்து துரியோதனனுக்கு வந்து விதுரர் மேலே ஏனே ஏற்கனவே கோபம் இருக்குது. மறுபடியும் இந்த இது சொன்னோடனே துரியோதனன் வந்து கோபத்தில் அநாகரிகமான வார்த்தைகளை செலவழித்தான். நீ வந்து பாண்டவர்களுக்காகத்தான் இந்த மாதிரி ச சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கிற, இதில் வந்து என் என் என்னோட பாட்டிக்கு பிறந்திருந்த அப்படின்னா இந்த மாதிரி இருப்பியா, நீ வந்து தாசிக்கு பிறந்த பணிப்பெண்ணுக்கு பிறந்த தான் அப்படிங்கிறத வந்து அவர் ஒரு கொச்சை வார்த்தைகளை யூஸ் பண்ணி சொ சொன்ன உடனே மிகவும் ஆவேசப்பட்டு விதுரர் வந்து யார் தான் பொறுத்துக்கிடுவா இந்த மாதிரி சொல்லும்போது. அப்போ தன்னோட காண்டிபத்தை, அதாவது நாராயண வில்லை வந்து அந்த இடத்துல உடச்சி போட்டுருந்தாரு. உடச்சி போட்டுட்டு என என்னோட நான் வந்து இந்த போரில் வந்து கலந்துக்கிட மாட்டேன், அதே நேரத்தில் பாண்டவர்களுக்கும் நான் போய் சண்டை போட மாட்டேன், அவங்களுக்கு சாதகமாக இருந்து திரு கௌரவர்களை எதுவும் சண்டை போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து தீர்த்த யாத்திரை கிளம்புறார். பதினெட்டு நாள் போர் நடக்கும்போது பதினெட்டு நாள் அவர் போய் இதில் கலந்துக்கிடவே இல்லை, தீர்த்த யாத்திரைக்கு போயிருந்தார். போய் போர் முடிஞ்சதுக்கப்புறம் தான் வராங்க. ஸோ இந்த மாதிரி தான் விதுரரை வந்து மகாபாரத போர்லேருந்து கிருஷ்ணர் வந்து தன்னோட சூழ்ச்சி மூலமாக விலக்கி வச்சார். ஸோ விதுரர் அப்படிங்கிற ஒரு மகான் வந்து தர்ம தேவனோட அவதாரமாக பிறந்து அவர் தர்ம வழியை பின்பற்றி அவருக்கு வந்து ஒரு முனிவர் இட்ட சாபத்தினால அவருக்கு நீதி வழங்கக்கூடிய எல்லா தகுதி இருந்தும் அவர் சொல்லக்கூடிய நீதிகள் வந்து ஏற்றுக்கொள்ளப்படலை. அதே மாதிரி அவரை வந்து ஒரு பிரச்சனையை தட்டி கேட்க எல்லா தகுதி இருந்தும் அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளப்படாமல் அவர் வந்து அவமானப்படுத்தப்பட்டார். அதே போல் அவரோட அரியணை ஏறுவதற்கு எல்லா தகுதியும் இருந்தும் அவர் அரியணையிலிருந்து புறக்கணிக்கப்பட்டார். ஸோ இந்த மாதிரி ஒரு சாபத்தினால இவ்வளவு அவமானங்களை தாங்கி ஆனால் தர்மத்தை பின்பற்றி தர்ம வழியில் நடந்த ஒரு மகான். ஸோ இவர் வந்து மகாபாரதத்தில் தவிர்க்க முடியாத, அதுவும் ஒரு வழிகள் நிறைந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்த ஒரு அற்புதமான ஒரு மாமனிதர், மகான் அவதாரம், தர்மதேவனோட அவதாரம். ஸோ அவரை பற்றி நம்ம வீடியோவில் பதிவிடுறதுல மிகுந்த சந்தோஷம். இதே போல் உங்களுக்கு வேறு மகாபாரதம் ராமாயணங்களில் உள்ள நபர்களை பற்றின செய்திகள் தெரியப்படுத்தணும்னா கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணி கமெண்ட்ஸ் போட்டு விடுங்க.